வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் காணவிருப்பது தென்னகத்தின் காளஹஸ்தி என போற்றப்படும் காளத்தீஸ்வரர் கோவில் ஆகும். ஏழைகளின் திருநள்ளாறு எனவும் தென்னகத்தின் காளஹஸ்தி எனவும் போற்றப்படும் இந்த தலமானது சிறப்பு வாய்ந்த ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் உள்ளது. வாங்க இந்த கோயிலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். thiruchendur பக்கத்தில் இருக்க nangaimozhi எனும் கிராமத்தில் தான் இந்த கோயில் இருக்கு. பலரும் தெரியாத இந்த கோயில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. பாண்டிய மன்னர் காலத்தில் நங்கை, சேவா எனும் இரு ராணிகள் வாழ்ந்து வந்தார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த இந்த ராணிகள் வில்வ மரத்தடியில் இருந்த சித்தரோட கூற்றுக்கு இணங்க பாம்பு புற்றுக்கு பால் அபிஷேகம் செய்து குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்து வந்துள்ளார்கள். இவர்களோட வழிபாட்டின் பயனாக அந்த பாம்பு புற்றானது லிங்கமாகவும் அம்பாளாகவும் மாறி இவர்களுக்கு அருள் புரிந்து குழந்தை பாக்கியம் பெற்றதாக கோவில் வரலாறு கூறுகிறது. கோயில் பார்க்க புதுசாக தெரியுதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இடைப்பட்ட காலத்தில் இந்த கோவில் சரியான பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைந்து போயிருக்கு. அதுக்கப்புறமா கோயில் புனரமைக்கப்பட்டு முறையாக வழிபாடுகள் எல்லாம் நடைபெற்று இப்போ நல்ல சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. ராகு கேது பரிகாரத்துக்காக பல்வேறு ஊர்ல இருந்தும் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செஞ்சுட்டு போகிறாங்க. இங்கே வந்து வழிபாடு செய்யும்போது குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதாகவும், திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கவங்க வழிபாடு செஞ்சால் திருமணம் விரைவில் கைகூடி வருவதாகவும், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே வந்து பரிகாரம் செய்து வழிபடும் பொழுது அந்த பாதிப்புகள் விலகி அவர்கள் சரியாகுவதாகவும் நம்பப்படுகிறது. கோவிலுக்கு நுழைந்ததும் கொடிமரம் நம்மளை வரவேற்கிறது. அதனை அடுத்து நந்தியம்பெருமாள் வீற்றிருக்கிறார். அதனை தாண்டி சென்றோமானால் உள் சன்னதியில் மூலவர் காளத்தீஸ்வரர் கிழக்கு நோக்கி லிங்க வடிவில் வீற்றிருக்கிறார். அவருக்கு இடப்புறமாக அம்பாள் வேண்டிய வரமருளும் ஞான பிரசன்னாம்பிகை எனும் நாமத்தோடு தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறார். வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், முருகர் மற்றும் பைரவர் தனித்தனி சன்னதியில் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார்கள். சண்டிகேஸ்வரருக்கும் தனிச்சன்னதி அமைந்துள்ளது. கோவிலுக்கு வெளியே சற்று தள்ளி தெப்பக்குளமும் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த கோவிலில் தங்கத்தாலான கதவுகள் இருந்ததாகவும், ஒரு முறை திருடர்கள் இந்த கதவுகளை திருடிச் செல்லும் பொழுது இடி முழக்கம் போன்று ஒலித்த பயங்கர சப்தத்தில் பயந்து அதை அந்த தெப்ப குளத்தில் இட்டு சென்றதாகவும், அதன் பின் அந்த கதவுகள் அந்த குளத்திலேயே புதைந்து போனதாகவும் வாய்வழி கதையாக கூறப்படுகிறது. கோவிலின் பழமைக்கு சான்றாக அதன் சுற்றுச்சுவர் மட்டும் பழைய கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இங்குள்ள நவக்கிரக சன்னதியை 9 முறை வலம் வந்து சுற்றி கும்பிட்டால் எல்லாவித நவக்கிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்று நம்பப்படுகிறது.
இங்கு சிவராத்திரி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, பௌர்ணமி மற்றும் பிரதோஷ நாட்களில் வெகு சிறப்பாக வழிபாடுகள் நடைபெறுகிறது. மற்றபடி தினசரி நாட்களில் ஒரு கால பூஜை தான் நடக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட 11 முதல் 1 மணி வரை போனால் தான் நம்மளால் சுவாமி தரிசனம் செய்ய முடியும். நாங்களே இதுக்கு முன்னாடி ஒரு 2 தடவை சாயங்கால நேரம் போயிட்டு இந்த கோவிலில் சாமி தரிசனம் செய்ய முடியலை. அதனால் கோவிலுக்கு போகிறவங்க இந்த டைமில் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி கிளம்பிக்கிங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. எப்படி போகிறதுன்னு மேப்பில் கிளியராக பார்த்துடலாம். இந்த கோவில் nangaimozhi அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. இந்த nangaimozhiயில் இறங்கி அதில் வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் கோயில் இருக்குது. இந்த nangaimozhi thiruchendur to Sathankulam main ரோட்லேயே இருக்குங்க. திருச்செந்தூர்லேருந்து சரியாக 17 கிலோமீட்டர் தொலைவில் nangaimozhi இருக்குது. எனவே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த சிறப்பு மிக்க ராகு கேது ஸ்தலமான காளத்தீஸ்வரர் ஆலயம் சென்று இறைவனை வழிபாடு செய்து அனைத்து விதமான நவக்கிரக தோஷங்களும் நிவர்த்தி பெற்று எல்லா வளங்களுடன் கூடிய மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த நல்வாழ்க்கை வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து கோவிலுக்கு போகிறவங்க மறக்காமல் உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல kovilgal பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.